இந்திய மற்றும் Australia அணிகளுக்கு இடையில் Australia வில் இடம்பெற்று வருகின்ற 3 போட்டிகள் கொண்டதான ஒரு நாள் தொடரை India இழந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் Gambhir தான் என்று ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர ஆரம்பித்திருக்கிறார்கள். Gambhir பயிற்சியாளராக வந்ததற்கு பின்னர் அடுத்தடுத்து 2 ஒருநாள் தொடர்களை India இழந்திருக்கிறது. ஒன்று இலங்கையில், மற்றையது Australia வில் என்று ஒரு நாள் தொடர்களை India அடுத்தடுத்து இழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கோலி வேண்டாம், ரோஹித் வேண்டாம் என்று சொல்லி அடம்பிடிக்கும் Gambhir ஹர்ஷித் ராணா வேண்டும் என்று சொல்லி ஒற்றை காலில் நிற்கிறார். இதுவெல்லாம் எப்படி? இதுதான் இந்த தோல்விகளுக்கு காரணம் என்று சொல்லியே கருத்துக்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றன. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இந்திய மற்றும் Australia அணிகளுக்கு இடையிலான 3 போட்டிகள் கொண்டதான தொடர் ஆரம்பமாகின்ற போதே ஏராளமான எதிர்பார்ப்புகள் ரசிகர்களுக்கு இருந்தது. அதற்கு காரணம் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடி வருகிறார்கள். ஆகவே இருவரும் மீண்டும் Cricket களத்துக்கு வரப்போகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு தொற்றிக்கொள்ள, பேர்த்திலே முதலாவது போட்டி India தோற்று போனது. அடிலைட்டிலே இரண்டாவது போட்டி India தோற்று போனது. இரண்டு மைதானங்களிலும் இடம்பெற்ற போட்டிகளுக்கான டிக்கெட்டுகள் முற்றுமுழுதாக விற்று தீர்ந்து போனன. இப்படி இருக்கின்ற போது இந்த தொடரினுடைய முழுமையான தோல்விகளுக்கு Gambhir பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய செயற்பாடுகளும் அணியினுடைய தேர்வும் தான் காரணம் என்று சொல்லி ரசிகர்கள் குமுற ஆரம்பித்திருக்கிறார்கள். சரித் அசலங்க தலைமையிலான இலங்கைக்கு எதிராக இலங்கையில் வைத்து இந்திய அணி ஒரு மோசமான தோல்வியை தழுவியது. இப்போது பலம் பொருந்திய பல வீரர்கள் Australia விலே இல்லை. கிட்டத்தட்ட 8-9 வீரர்கள் இறுதி உலகக்கிண்ண போட்டியிலே விளையாடிய போது இருந்த வீரர்கள் இப்போது ஓய்வில் இருக்கிறார்கள், உபாதைகளால் அவதிப்படுகிறார்கள். இப்படி இருக்க ஒரு மூன்றாம் தரப்பு அணியொன்றுக்கு எதிராகத்தான் India தோல்வியை தழுவியிருக்கிறது. ஹேசல்வுட், அதே போன்று Mitchell Starc, Mitchell Marsh, Travis Head ஆகிய வீரர்களை விடுத்து பார்த்தால் மற்றவர்கள் எல்லாம் அவ்வளவு பெரிதாக Australia வினுடைய தேசிய குழாத்திலே நிரந்தரமான இடத்தை தக்க வைத்திருப்பவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அணிக்கு எதிராகத்தான் India 2-0 என்று தோற்றிருக்கிறது. மிச்சல் மார்ஷ் இந்த தொடர் ஆரம்பமாவதற்கு முன்னதாகவே சொன்னாரே, 3-0 என்று சொல்லி ஒயிட் வாஷ் செய்வோம் என்று சொல்லி, அதற்கு இப்போது India அப்படியான ஒரு தோல்வியை India எதிர்கொள்ள தயாராகிறதா என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. சுப்மான் கில் தலைவராக ஒரு நாள் தொடரிலே இந்த தொடரிலே தான் அறிமுகமானார். இந்த தொடர் அவருக்கு அவ்வளவு சிறப்பானதாக அமையவில்லை. இதை விடவும் ரோஹித்துக்கும் கோலிக்கும் இந்த தொடர் இதுவரைக்கும் சிறப்பாக அமைந்திருக்கிறதா என்றால் அதுவும் ஏமாற்றமானதாக தங்கியிருக்கிறது. விராட் கோலி அவருடைய Cricket கரியர்லேயே 40வது டக்கை சந்தித்திருக்கிறார். 43 டக்குகளோடு ஜஹீர் கான் முதலிடத்தில் இருக்கிறார். இரண்டாவது இடத்துக்கு இப்போது விராட் கோலி வந்திருக்கிறார். அடுத்தடுத்து ஒரு நாள் போட்டிகளிலே 2 டக் அவுட் ஆகி இருக்கிறார் கோலி. பேர்த்திலும் சரி, அடிலைட்டிலும் சரி. அடிலைட் மைதானத்தில் இருக்கின்ற ரசிகர்கள் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஒபேஷன் செய்தார்கள். விராட் கோலிக்கு மிக ராசியான மைதானம் இந்த மைதானம். தலைவராக டெஸ்ட் போட்டிகளிலே அறிமுகமாகி முதல் டெஸ்ட் சதத்தை அடித்ததும் இந்த அடிலைட் மைதானம். இந்த அடிலைட் மைதானத்திலே ஏராளமான சாதனைகளை விராட் கோலி படைத்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட விராட் கோலி 2027 உலக கிண்ணத்திலே விளையாடுவாரா இல்லையா என்கின்ற கேள்விகள் எல்லாம் வலுப்பெற்றுக் கொண்டிருக்க, அந்த சந்தேகங்கள் தொக்கு நிற்க அடுத்தடுத்து டக் அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்திருக்கிறார். ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் இவர் இன்று ஆடிய இன்னிங்ஸ் 20களிலேயே 2 விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட போது உதவி தலைவர் ஸ்ரேயா ஐயரோடு சேர்ந்து ஆடிய ஒரு இன்னிங்ஸ், அற்புதமான ஒரு இன்னிங்ஸ், மிகச்சிறப்பாக இன்று ஒரு பொறுமையும் நிதானமும் கலந்து அதிரடியையும் இறுதியில் காட்டி ஆடி ஆட்டமிழந்து சென்றிருந்தார். இந்தியாவிற்கு சச்சின், விராட் கோலிக்கு அடுத்து ஒரு நாள் போட்டிகளிலே அதிகமான ஓட்டங்களை குவித்து மூன்றாவது வீரராக இவர் வந்திருக்கிறார். நான்காவது இடத்தில் கங்குலி இருக்கிறார், ஐந்தாவது இடத்தில் டிராவிட் இருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். இந்தியாவிற்கு எங்கே தவறு நிகழ்ந்தது? முதலாவது தவறு, குல்தீப் ஜாதவை இவர்கள் அணிக்குள்ளே சேர்க்கவில்லை. அங்கே இருக்கின்ற பிரிஸ்ட் ஸ்பின்னரான அடம் ஜம்பா 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். போட்டியின் திருப்புமுனையாக அமைந்தார். ஆனால் ஹர்ஷித் ராணாவை அணிக்குள்ளே கொண்டு வருகின்ற Gambhir குல்தீப் ஜாதவை தொடர்ந்து அணிக்குள் வெளியிலே தான் வைத்திருக்கிறார். அந்த பேட்டிங் டெப்த் என்று சொல்லப்படுகின்ற துடுப்பாட்ட பலத்துக்காக ஆல்ரவுண்டர்ஸை அதிகமாக சேர்க்கிறார். அக்ஷார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி. ஆம், இப்போது ஹர்ஷித் ராணாவையும் நாங்கள் ஆல்ரவுண்டர் ஆக்கிவிடலாம் போல் இருக்கிறது. அப்படி இவர் அணியை தேர்வு செய்கின்ற போது குல்தீப் ஜாதவ் மிகச்சிறப்பாக பந்து வீசக்கூடியவர். அவரை தேர்வு செய்திருந்தால் அணி பேலன்ஸான ஒரு அணியாக இருந்திருக்கும், வெற்றி பெற்றிருக்கலாம் என்று சொல்லியும் சொல்கிறார்கள். முதல் தவறு அங்கேதான் நிகழ்ந்திருக்கிறது. அடுத்த தவறை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோருக்கு இப்போது அழுத்தம் வந்திருக்கிறது. அவர்கள் அகார்கார் தெரிவித்த கருத்து 2027 இவர்கள் ஆடுவார்களா இல்லையா என்பதை உறுதிப்பட சொல்ல முடியாது என்கின்ற விஷயம். ஆகவே இவர்கள் ஒரு அழுத்தத்தின் மத்தியிலே தான் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அணியினுடைய சமநிலையை பாதித்திருக்கிறது. புதிய தலைவர் கில், இது இவருக்கு அனுபவமும் குறைவாக இருக்கிறது. ஆகவே அதுவும் Australia போன்ற ஆடுகளங்களிலே தலைவராக செயற்படுவதும் சிக்கலுக்குரியது. அப்படியான நிலையில் இந்த போட்டியிலே India தோற்று போய் இருக்கிறது. ஒரு பலமான அணி இந்திய அணி உலக கிண்ணத்திலே இறுதிப் போட்டியிலே விளையாடிய அணியில் அவ்வளவு பிரதான மாற்றங்கள் இல்லை. அப்படி இருந்தும் India இந்த போட்டியிலே தோற்றிருக்கிறது என்பதுதான் ரசிகர்களுக்கு இருக்கின்ற கவலையான ஒரு விஷயம். ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு வரலாம். 264 ஓட்டங்கள். ஹர்ஷித் ராணாவும் ஹர்ஷ்தீப் சிங்குக்கும் இடையிலான இணைப்பாட்டம் தான் ஓரளவிற்கு 264 ஓட்டங்களையாவது பெறக்கூடியதாக இந்தியாவுக்கு வழிகோலி இருந்தது.
துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் எல்லோருமே ஏமாற்றி இருந்தார்கள் என்று சொல்லலாம். ரோஹித் சர்மா 2 சிக்சர்களோடு 73 ஓட்டங்கள் பெற்றார். Australia மைதானங்களிலே 1000 ஓட்டங்களை ஒரு நாள் போட்டிகளிலே கடந்த முதல் இந்தியர் என்கின்ற பெருமையை இவர் பெற்றிருக்கிறார். சுப்மான் கில் தொடர்ந்து ஏமாற்றினார் 9, Virat Kohli duck out, Shreyas Iyer 61, Axar Patel 44, ராகுல் 11, வாஷிங்டன் சுந்தர் 12, ஹர்ஷித் ராணா 24, ஹர்ஷ்தீப் சிங் 13 ஓட்டங்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் 3 விக்கெட்டுகளை ஜேவியர் பார்ட்லெட் கைப்பற்றினார். 3 விக்கெட்டுகள் 39 ஓட்டங்களுக்கு. ஆடம் ஜம்பா 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். மொத்தம் 8 பந்து வீச்சாளர்கள் இன்று பயன்படுத்தப்பட்டார்கள். Australia வினுடைய அணித்தலைவர் மிச்சல் மார்ஷ் 11, ட்ரெவிஸ் ஹெட் 28 ஓட்டங்கள், மேத்யூ ஷோர்ட் 74 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். 2 பிடியெடுப்பதற்கான வாய்ப்புகளை நழுவ விட்டார்கள் அக்ஷார் பட்டேல் மற்றும் முகமது சிராஜ் ஆகியோர். இவருடைய விக்கெட்டை இலகுவாக வீழ்த்தி இருந்தால் சில வேளைகளில் India கொஞ்சம் போராடி இருக்கும். மேட் ரென்சோ மற்றும் மேத்யூ ஷோர்ட் ஆகியோருக்கு இடையிலான இணைப்பாட்டம் சிறப்பாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் இறுதி வரைக்கும் போட்டியை எடுத்துச் சென்றிருந்த கூப்பர் கனோலி 61 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொண்டார். மிச்சல் அவன் பிக் பேஷ் போட்டிகளிலே மிகச் சிறப்பாக அதிரடியை காட்டிய ஒரு வீரர், சகலதுறை வீரர். 3 சிக்சர்களோடு 36 ஓட்டங்கள். இறுதியில் India 2 விக்கெட்டுகளை விரைவாக கைப்பற்றி 8 விக்கெட்டுகளை இழந்து Australia வை நெருக்கடிக்குள் தள்ளி இருந்தாலும் கூட மிச்சல் அவன் மற்றும் கொனோலி ஆகியோருக்கு இடையிலான நல்ல இணைப்பாட்டம் Australia வை கரை சேர்த்தது. 47வது ஓவரிலேயே Australia 8 விக்கெட்டுகளை இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றது. 22 பந்துகள் மீதம் இருக்க 2 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் ஹர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டுகள், ஹர்ஷித் ராணா 59 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் 8 ஓவர்களில், வாஷிங்டன் சுந்தர் 7 ஓவர் 37 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், அக்சார் பட்டேல் 10 ஓவர்கள் 52க்கு 1, முகமது சிராஜ் 49க்கு 1, நிதிஷ்குமார் ரெட்டிக்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. எது எவ்வாறாயினும் இந்த போட்டியினுடைய மிகச்சிறப்பாக அடம் ஜம்பா ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட 3 போட்டிகள் கொண்ட தொடர் 2-0 என்கின்ற நிலையில் இருக்கிறது. ஒரு போட்டி மீதமுள்ள நிலையில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள், பார்க்கலாம். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.